ஆனா மாடு மூட்டை கேட்டு பின்னாடி சீட்டு வாங்கிட்டு. இன்று நன்கொடி வெள்ளமா சமூகத்தின் சார்பாக நடைபெற்றுக் கொண்டிருக்கான். மதிதி முதல் பிரிவில் முதல் வந்து கொண்டிருப்பது போமுருகா முத்தியாபுரா போமுருகா முத்தியாபுரா.
ஆ
இரண்டாவது வந்து கொண்டிருப்பது கடுமையான இரண்டாவது வந்து கொண்டிருப்பது முகேஷ் சீவலப்பேரி முகேஷ் சீவலப்பேரி தேவனுக்கே மகிமை தோமா மரக்கடை கைலாசபுரா. மூன்றாவது வந்து கொண்டிருப்பது முதலாவது வந்து கொண்டிருப்பது முதலாவது வந்து கொண்டிருப்பது நடைபெற்றுக் கொண்டிருப்பது முதலாவது வந்து கொண்டிருப்பது முதலாவது வந்து கொண்டிருப்பது கோடியம்பாறை கருப்பசாமி கோபுருகா முத்தையாபுரா கோபுருகா முத்தையாபுரா. இரண்டாவது வந்து கொண்டிருப்பது முகேஷ் சீவலப்பேரி தேவனுக்கே மகிமை நோவா மரக்கடை கைலாசபுரா. மூன்றாவது வந்து கொண்டிருப்பது மூன்றாவது இடத்தை பிடிப்பதற்கு காலாங்கரையா அகரமா காலாங்கரையா அகரமா. கடுமையான போராட்டத்திற்கு பிறகு மூன்றாவது வந்து கொண்டிருப்பது ராமலிங்க தேவர் முத்தம்மாள் நினைவாக கீழாக்கோட்டம் பேச்சுமுத்து வழக்கறிஞர் அகரம் அகரம் அகரம். நான்காவது வந்து கொண்டிருப்பது வடகோய் செல்லியம்மன் துணை வடகோய் செல்லியம்மன் துணை செல்வ போலீஸ் வடக்கு காலாங்கரை வடக்கு காலாங்கரை. ஐந்தாவது ஆறாவது இடத்தை பிடிப்பதற்கு கடுமையான போராட்டம். பதினெட்டாம் படி கருப்பசாமி துணை பொன் செல்வி முதலாவது வந்து கொண்டிருப்பது நடைபெற்றுக் கொண்டிருக்கார். பூஞ்சிட்டு மாட்டடி பந்தயத்தில் முதல் பிரிவில் முதலாவது வந்து கொண்டிருப்பது ஸ்ரீ மாகா கீழப்பாட்டம் பேச்சுமுத்து வழக்கறிஞர் அகரம்.
ஆ நல்லா ஏற்றி வந்து
கீழப்பாட்டம் பேச்சுமுத்து வழக்கறிஞர் அகரம் அகரம் போட்டி வருகின்ற சாரதி
அவ்வளோதான். இரு இரு, இந்த அந்த சைடில் போயிரு, இந்த சைடு போட்டோம்.
கொண்டிருப்பது முகேஷ் சீவலப்பேரி முகேஷ் சீவலப்பேரி தேவனுக்கு ஓட்டி வருகின்ற சாரதி சீவலப்பேரி காசி.
அதில் எடுத்துக்கோ.
கொஞ்சம் ஓடிக்கிட்டு. ம் ம் சரி போட்டு முன்னாடி முன்னாடி ஓடு. போட்டும் போட்டு போயிரு. போ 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 போ. இல்லை ஏ விட்டு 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 மாடு போட்டு மாடு போட்டு. இரு இரு வாரம் போகாத போகாத. இருண்ணே இருண்ணே போகாத போகாத.
பதறாத.
போடு போடு போடு. ம் ம் இப்போ
வாய்க்கு தான் எல்லாத்தையும்
ம் விலகிட்டு முன்னாடி போயிரு.
பின்ன நெருக்குதான் மட்டும் பார்த்துக்கோண்ணே.
ஆ முன்னாடி ஒவ்வொன்றாவும் ஆ குறைஞ்சிட்டோம் எல்லாமே.
அடி பூரா அடி நல்லா நடந்த வெளிக்கிற மாதிரி இருக்கு. அது சின்ன கேட்டு பார்த்துக்கோமே.
இல்லை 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 அதெல்லாம் இல்லை. ஓ தண்ணி இப்போ
கொடி எங்கிட்டு
கொடி அந்த இதில் இருக்கும், அந்த ஊர் ஊர் பக்கத்தில் அந்த ஆ அந்த ரோடு இருக்குல்ல, ரோடு தாண்டி தான்.
சேலு தாண்டி தானே. ஏய் சாயந்தெல்லாம் போய்க்கிறான் போறான்.
அதாச்சும் வச்சுனா போயிடும்.
தான் பார்த்துக்கிட்டு இருக்கேன்.
ஓரமா பையா கொஞ்சம் ஒதுங்கி நிற்கும். ஏ ராஜாண்ணே அப்படி ஓட்டு போல்ல கடந்து ஓட்டு வாங்க. போட்டா
ஆ போய்க்க. சரி வரோம், மெது மெதுவாக போ, மெதுவாக போ. இந்த வலையில் போவோம்.
திரும்ப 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 அதான் தள்ளி போய் திரும்ப.
போடு.
ஓட்டு ஓட்டு ஓட்டு
ஓட்டாளியை மாத்திட்டாங்க. ஓட்டாளியை மாத்திட்டாங்க.
யாரு?
காளை பிரியன் யூடியூப் சேனல் கண்டி.
மாட்டு தங்க பிடிக்கானே.
ஏய் பாத்தீங்களா? பாத்துட்டாங்கன்னா பையன் பையன் சொன்னா
ஏய் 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 போட்டு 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 போட்டோம் போட்டாடி வந்து தள்ளி போய் மாட்டோம்.
ஸ்டார்ட் பண்ணிட்டு இதில் போயிடுவோம். இந்த மாட்டை மாட்டை திருப்பி விட்டு டப்புனு டப்புனு.
ஏ பஞ்சர் பின்னாடி
இந்த இரு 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 இருந்தா முடி முடிச்சுட்டு நாங்கள் போகிறோம். அப்படி ஏய் என்ன வா வா போவோம். இதில் போயிடுவோம், இதில் போயிடுவோம்.
அடியா
இந்த செட்டில் போனால் தான் கரெக்டாக இருக்கும். இல்லைன்னா பின்னாடி இடம் மாட்டிக்கிட்டு இருப்போம். சரி வாங்க மாறே போட்டோம்.
இங்க வந்துடக்கூடாது. புது மாடுல இந்த காரி
அண்ணன் பின்னாடி போயிருமா? இல்லை இந்த மாடு பின்னாடி போயிருமா? இந்த மாடு கொஞ்சம்
இங்க வந்துடக்கூடாதுல துன்பத்துக்கு விட்டுட்டான்னு என்ன பாரு.
ஆ
ஓட்டாளி உட்காந்துட்டு ரெண்டு ஓட்டு நலுக்கு கொடுக்கணும்.
ஓடுற ஆடுற இல்ல
சரி போவான்டா. போ முன்னாடி வாரான்.
எதையும் பாப்போம்டா.
அதான் ஓடி
போயிட்டா.
ம் போய்க்கோ.
ஆ இல்ல இல்ல அவர் எல்லாட்டி பேசுற மாதிரி பேசாரு, நல்லா இருக்காரு.
போட்டு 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 முன்னாடி போ. நீ பேசிட்டு இருக்கா.
அதான் சொல்லி வாரேன். ஒரு அங்க வா. உள்ள கூடு, உள்ள கூடு, உள்ள கூடு.
வள்ளி நினைவாக வேணி காயத்ரி பாளையங்கோட்டை, வேணி காயத்ரி பாளையங்கோட்டை ஓட்டி வருகின்ற சாரதி முறப்பநாடு ராஜா, துணை சாரதி மணி. நான் கேத வந்து கொண்டிருப்பது
கம்பு இல்லையா?
ம்
நான் கேத வந்து கொண்டிருப்பது ஸ்ரீ மாரியம்மாள் கருப்பசாமி துணை கோமுருகா முத்தையாபுர கோமுருகா முத்தையாபுரா போட்டி வருகின்ற சாரதிய ஒரு வைகிரி போட்டு ராஜா. ஐந்தாவது வந்து கொண்டிருப்பது
கம்பு ஒன்னோட உருவி விட்டுருமா?
வேண்டாம் வேண்டாம்.
சாமித்தேவர் நினைவாக வைகுண்ட பெருமாள் பத்மநாத மங்கலம் பத்மநாத மங்கலம் போட்டி வருகின்ற சாரதிய சங்கரத்துறை மாரி ராஜா துணைச்சாரதி செல்வி.
ம் போ முன்னாடி போ.
போடுற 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 முதலில் கொடியெடுத்து முதலாவதாக தன்னை என்ற பைசாகா போட்டு பைக் போட்டு போட்டு பைக்கட்டியா
ஏ மாமா, ஏ ஓட்டுங்க ஓட்டுங்க, அப்படி ஓட்டிரு ஓட்டிரு.
என்ன ஓட்டுறதோ முடிச்சு
பூக்கோழி பயலுகடா.
நான் அதான் தண்ணி ஏதோ நிப்பாட்டினேன்.
ஓடிடுறத
ஓட்டு ஓட்டு ஓட்டு.
முதலில் கொடியெடுத்து முதலாவதாக
ஏ மாறி நின்ன போல ஏறி போல நெஞ்சில போடல வாத்தலங்க போடல போடல நெஞ்சில.
போ முன்னாடி முன்னாடி போ முன்னாடி போ. நீ முன்னாடி போனே.
ஐயா தண்ணி ஓட்டாரி அடிச்சு கோடிக்கணக்கான தண்ணியில அடிச்சு விடுவீங்க. ஆமா, அந்த நேரம் பத்து மைலுக்கு போன கூட தண்ணி அடிக்க மாட்டாங்க.
சரி வாரேன் எடு.
சாரதி கீழே போட்ட முத்து, கீழே போட்ட முத்து துணை சாரதி மாறி செல்வா.
ஆ
இரண்டாவது வந்து கொண்டிருப்பது கவனத்திற்கு வளைவு வளைவு
ஏ இரு இரு, ஸ்லோ பண்ணு.
யாரு பையன் காசு நீ வந்து
மாடு மேலே வச்சு விட்ருவாங்க.
தண்ணி வராது.
நிறைய நில்லுங்க. மூணு பந்தயம் இருக்கு. தற்சமயம் முதலாவதாக முதலில் கொடியெடுத்த முதலாவதாக ராமலிங்க தேவர் முத்தம்மாள் நினைவாக கீழாப்பாட்டம் கீழாப்பாட்டம் பேசிமுத்து வழக்கறிஞர் பேசிமுத்து வழக்கறிஞர் அகர ஓட்டி வருகின்ற சாரதி கீழாப்பாட்டம் முத்து துணை சாரதி மாறி செல்வா.
போயிரு.
இரண்டாவது வந்து கொண்டிருப்பது இரண்டாவது வந்து கொண்டிருப்பது முகேஷ் சிவலபெரி முகேஷ் சிவலபெரி தேவனுக்கே மகிமை நோவா மரக்கடையே கைலாசபுரா ஓட்டி வருகின்ற சாரதி
ம்
ஓட்டி வருகின்ற சாரதி சிவலப்பெரி காசி. மூன்றாவது வந்து கொண்டிருப்பது முத்தாச்சி நினைவாக நிசான் முத்தூர் முத்தாச்சி நினைவாக நிசான் முத்தூர் பள்ளி நினைவாக வேணி காயத்ரி பாளையங்கோட்டை வேணி காயத்ரி பாளையங்கோட்டை ஓட்டி வருகின்ற சாரதி முறப்பநாடு ராஜா முறப்பநாடு ராஜா துணை சாரதி மணி.
ஆடு பூரா செதறி
நான் வந்து கொண்டிருப்பது நூற்றி சுற்று பந்தயம் இருக்கு, நூறு சுற்று பந்தயம் இருக்கு, நூறு சுற்று பந்தயம் இருக்கு. முதலாவது வந்து கொண்டிருப்பது முதலில் கொடியெடுப்பு முதலாவதாக தனியாக தனியாக
திரும்ப வேண்டாமா?
ம்
சின்ன சேரு
கண்ணன் வந்ததோ கடுமையான போராட்டம்.
ஆ விட்ரு.
இரண்டாவது மூன்றாவது இடத்தை பிடிப்பதற்கு சிவலப்பேரி காசியா, முறப்பநாடு ராஜாவா, வைப்பா ராஜாவா?
ம் உனக்கு இட சைடு வச்சுக்கோ, உனக்கு இட சைடு வச்சுக்கோ. ம் அப்படி தள்ளியே வச்சுக்கோ. இறங்கிடுச்சு, உள்ளே போயிடுச்சு. போ. நாலாவது மாடும் சேர்ந்து வந்துட்டு
முத்தாசி நினைவாக நிசான் முத்தூர், வள்ளி வள்ளி நினைவாக வேணி காயத்ரி பாளையங்கோட்டை வேணி காயத்ரி. அதுல சாரி. இரண்டாவது வந்து கொண்டிருப்பது முகேஷ் சீவலப்பேரி, முகேஷ் சீவலப்பேரி. அதான் போயிட்டாளுக்கு. இரண்டாவது வந்து கொண்டிருப்பது முகேஷ் சீவலப்பேரி, முகேஷ் சீவலப்பேரி நோவா மரக்கடை தேவனுக்கே மகிமை. ராமலிங் தேவனுக்கே மகிமை. நோவா மரக்கடை, நோவா மரக்கடை கைலாசபுரம், கைலாசபுரம். ரெண்டு பைக்கு முன்னாடி வந்துருங்க, ரெண்டு பைக்கு முன்னாடி வந்துருங்க. போட்டி வருகின்ற ஜாரதி சீவலப்பேரி காசி, சீவலப்பேரி காசி. மூன்றாவது வந்து கொண்டிருப்பது ஸ்ரீ மாளிகைப்பாறை கருப்பசாமி ஸ்ரீ கோமுருகா முத்தையாபுரம், கோமுருகா முத்தையாபுரம். போட்டி வருகின்ற சாரதி வைப்பா ராஜா. முன்னாடி வாங்க. அண்ணே அண்ணே தயவுசெய்து வாங்க. ஏன் கொஞ்சம் கோச்சுக்கிறாங்க? நீங்களும் பைக் வரக்கூடாது, நானும் பைக் இருக்கிறேன். வாங்க, முன்ன வாங்குறேன். இந்த மாட்டுக்கு முன்னாடி தான் வர சொல்றேன். இந்த மாட்டுக்கு முன்னாடி வாங்க,
ம்
முன்னாடி வாங்க.
ஓடி ஓடி
ரெண்டு மினிட் வண்டி நேரு, ரெண்டு மினிட் வண்டி நேரு.
ஓட்டுனே ஓட்டுனே.
ரெண்டு மினிட் வண்டி நேரு, ரெண்டு மினிட் வண்டி நேரு, ரெண்டு மினிட் வண்டி நேரு.
ஆ சே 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 சே
சொன்னா கேட்கல ராஜ்யம். போட்டு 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 பைக் வண்டி. அடே தயவுசெய்து சொல்றேன், பைக் வண்டி சைட்ல வரல, முன்னாடி வண்டி நேரு, ஏறி இருந்து பாத்துக்கோங்க.
போச்சு போச்சு போச்சு. இருண்ணே இருண்ணே இருண்ணே, மெதுவாக போனேன். அட்டா. ஆ மெதுவாக மெதுவாக போட்டு மெதுவாக போட்டு மெதுவாக போட்டு மெதுவாக போனேன்.
கடுமையான போராட்டத்திற்கு பிறகு இரண்டாவதாக,
ஆ போடு ஓடிக்க, அப்படியே ஓடி.
கடுமையான போராட்டத்திற்கு பிறகு இரண்டாவதாக
போடு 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 போடு, என்ன போடு போடுனே, எதுவும் சொல்ல வேண்டாம்.
கொண்டிருப்பது முகேஷ் சீவலப்பேரி, முகேஷ் சீவலப்பேரி தேவனுக்கே மகிமை. நோவா மரக்கடை கைலாசபுரம், கைலாசபுரம். போட்டி வருகின்ற சாரதி சீவலப்பேரி காசி. வேற யாரும் சப்போர்ட் பண்ணாதா, வேற யாரும் சப்போர்ட் பண்ணாதா, வேற யாரும் சப்போர்ட் பண்ணாதா. மைக் வண்டிக்கு முன்னே வர்ற வண்டி தான் மொதல் வண்டி. மைக் வண்டிக்கு பார்த்து வந்தோம். மைக் வண்டிக்கு முன்னே வர்ற வண்டி தான் முதல் வண்டி. முதலில் கொடியெடுத்து முதலாவதாக முதல் பரிசை தட்டி சென்றது ராமலிங்க தேவர் முத்தமால் நினைவாக கீழே பார்த்த பேச்சு முத்து வழக்கறிஞர். அகரம் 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 முதல் பரிசை தட்டி சென்றது. போட்டி வந்த சாரதி கீழப்பாட்ட முத்து. இரண்டாவது வந்து கொண்டிருப்பது ஸ்ரீ மாளிகைப்பாறை கருப்பசாமி ஸ்ரீ ஓமுருகா முத்தையாபுரம், ஓமுருகா முத்தையாபுரம். போட்டி வருகின்ற சாரதி வைப்பார் ராஜா, வைப்பார் ராஜா.
ம் இதுலேயே போ, இதிலே போயிட்டு நம்ம ஜூம் பண்ணி காட்டிக்கலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை.
மூன்றாவது வந்து கொண்டிருப்பது சாமித்தவர் நினைவாக வைகுண்ட பெருமாள் பத்மநாத மங்கலம், பத்மநாத மங்கலம். போட்டி வருகின்ற சாரதி அகரபேரி மாரி ராஜா. அப்படியே
ம்
அப்படின்னு படி. வேற யாரும் ஓடி வராத, சப்போர்ட் பண்ணாத ஓடிக்கோ. வேற யாரும் ஓடி வராதீங்க. இரண்டாவது பரிசை தட்டி சென்றது ஸ்ரீ மாரியப்பாறை கருப்பசாமி திரு கோமுருகா
தள்ளி தள்ளி வச்சுக்கோ. போனே போனேன், அங்கிட்டு போனேன்.
ஜெய்சங்கர் மணக்கரை.
ஏய் தடுக்காப்பா, தட்டே தட்டே.
என்ன சரின்னு கேட்டு
சரி சரி சரி,
பரிசு ஓட்டாளி யாராலும் பரிசு
லைவ் வரவே இல்லை. வீடியோ
லைவ் போடலண்ணே.
ஓட்டக்கூடாது.
போட்டாச்சுனே. ஆ பாருங்க, வர்த்தக ரெட்டி வட்டி பந்தயம் ரேக்லா ரசிகன் அப்படின்னு அடிங்க. ரேக்லா ரசிகன் அடிங்கண்ணே, அதில் வர்த்தக ரெட்டி பந்தயம்.
ரெண்டு யாரும் சொல்றோம் அடியில.
வா, நல்லா வீடியோ போட்டுருக்கீங்க வாங்க.
அடே கொஞ்சம் மாறியா வரும்போது கடுமையான போராட்டத்திற்கு பிறகு மூன்றாவது நான்காவது இடத்தை பிடிப்பதற்கு கடுமையான போராட்டம். கொலைப்பார்வதி அம்மன் துறை வை சங்கர் வடக்கரை உடையார் செவல் உடையார் செவல் குலமோ.
அடாடா.
மூணு நாலு வீடியோ அந்த வீடியோ பாருங்க, நோட் பண்ணிக்கோ, நோட் பண்ணி மாட்ட.